சம்பவங்களின் ஆரம்பம். எல்லாரும் கம்முன்னு போய் ஜம்முன்னு தூங்கிட்டு இருந்தா இந்த ஜாக்லின் அக்கா மட்டும் முடியவே முடியாது, நான் உள்ள வர மாட்டேன்னு சொல்லி சோப்பா மேலேயே மல்லாக்க பத்து கொட்டை விட்டுட்டு இருந்தாங்க.
It's okay. அது முன்னாடியே இவங்க ஆர்கியூ பண்ணியிருக்கணும். நான் இருந்திருந்தேன்னா அந்த ஸ்டேஜ்ல விட்டு கொடுத்துருக்க மாட்டேன். நான் அந்த ஸ்டேஜ்ல விட்டு கொடுத்துருக்க மாட்டேன்.
புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
இருந்தாலும் ஜாக்லின் அக்கா பயங்கர ஸ்ட்ரிக்டா இருக்கிறாங்க. நீ பாட்டுன்னு ஆர்டர் போடுவ, அதை நான் கேட்கணுமா? இதே மாதிரி 100 நாளுக்கு நீ ஆர்டர் போட்டு நான் கேட்டு சும்மா இருக்கணுமான்னு கேட்கும்போது அக்கா பயங்கர டஃப் காம்படிஷன் கொடுப்பாங்கன்னு தோணுது.
அப்படின்னா அப்ப நான் ஒரு வேளை 100 நாள்னா 100 நாள் ஒத்துக்கணுமா?
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
முதல் நாள் காலை 9:30 ஆரம்பமே மங்களகரமா சாவுக்குத்தோட ஆரம்பிச்சாங்க.
என்ன கேக்கு காலையில இருந்து பாடம் கட்டிக்கிட்டு இருக்க, பணம் எங்க
போனோம்?
முதல் நாள் இல்லையா, அதனால எல்லாருமே பயங்கர குஷியா தங்களது கரகோஷத்தை எழுப்பிக் கொண்டிருந்தனர்.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா, இனிமேதானே தமாஷே இருக்கு.
மதியம் 12 மணி. நல்லா பிரியாணி துட்டு ஜீரணமாக உருண்டுட்டு இருந்த நம்ம ஹவுஸ்மேட்ஸ்க்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அடுத்து 24 மணி நேரத்துல ஒருத்தர் தூக்க சொல்லியிருக்காங்க. பேசாம எல்லாரும் கூட்டா சேர்ந்து யார் யார் எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரணத்தை சொல்லுங்க, அதை வச்சு நம்ம நாமினேட் பண்ணலாம்னு சொல்லி முடிவெடுக்க.
அப்படிதான் இருக்கும். அதை உடனே வெளியில கக்கிடணும்.
அப்ப நான் கக்கிடுறேங்க.
முதல்ல செய்யுங்க.
1 மந்த்துக்கு பிளான் பண்ணி ட்ரெஸ் ஆக்சசரிஸ் எல்லாம் கஷ்டப்பட்டு மேட்ச் பண்ணி பேக் பண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
என்ன இது?
அவ்வளவுதான் முடிஞ்சு. இதுக்காக மொட்டை பசங்க எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டுருவீங்களா?
ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த் இருந்து அந்த ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் போட்டுட்டு அழகா ஒரு ரேம்ப் ஷோ எல்லாம் பண்ணிட்டு தான் நான் போவேன்.
இத போட்டா அது நடக்கும்.
கொலாபுக்கு வந்தவங்க வெளியே விட குண்டே விடுவாங்க.
கேர்ள்ஸ்னா நம்ம பக்கம் யாராவது ஒருத்தர் வெளில போகணும்ல, அந்த ஒருத்தரை நான் இருந்துக்கிறேன். அது நான் 24 ஹவர்ஸ்ல வெளில
இதுல சாச்சனா சாச்சிக்கிட்டு ஓரமா இல்லாம இதுல பாய்ஸ் நீங்க நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி 4 பேர்ல யாராவது ஒரு கேர்ள்ஸ் தான் நாமினேட் பண்ணணும்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுல நான் வெளியே போறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன்னு சொல்ல.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
கிவ் அப் பண்ணல.
புரிஞ்சுக்கோ, சாதாரண விளையாட்டு வரத்துக்கு ஆயிரக்கணக்கான பேர் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க.
அடுத்ததாக கானா பாடகர் ஜெஃப்ரி நேத்து ஸ்டேஜ்ல பாட்டின அதே பாட்டு அதே லிரிக்ஸ் அச்சு பிசுறாம திரும்ப எல்லாருக்கும் உள்ள பாடி காட்டினாரு. அவங்களுக்கு வேணா புதுசா கேட்கற மாதிரி இருக்கும். நாங்க நேத்து எபிசோட்லயே பார்த்துட்டோம். தயவு செஞ்சு புதுசா எழுதி பாடுப்பா, எங்களுக்கு போர் அடிக்குது.
போட்டு பண்ணிட்டாங்க லாக்கு, உள்ள வந்து பார்த்தாக்கா அனைவருக்கும் ஷாக்கு.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
இதே மாதிரி உங்களுக்குலாம் நான் கானா பாட்டு பாடி என்டர்டெயின் பண்றேன், அதனால நான் இங்கேயே இருப்பேன்னு சொல்ல, இன்னொரு பக்கம் முத்துக்குமரனு எனக்கு பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவனுங்க நல்லா வயிற்றுச்சல் பண்ணணும்னா நான் இங்கே தான் இருப்பேன், அவனுங்க வயிற்றுச்சலே சாவட்டும்னு சொல்ல, இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சித் விட்ட பல பிட்டுகளை கேட்கும்போது
தங்கச்சியா என் கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இந்த வீட்டில் நான் இருந்துட்டு போகணும்னு ரொம்ப ஆசை. எல்லாத்தையுமே ஒரு அண்ணனா தம்பியா அக்காவா தங்கச்சியா என் கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இந்த வீட்டில் நான் இருந்துட்டு போகணும்னு ரொம்ப.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆளாளுக்கு மானே தேனே பொன்மானின் பிட்டுகளை போட்டுக்கிட்டு இருக்க, நீங்க பேசி கிழிச்சதெல்லாம் போதும், வந்து சோபா சீட்ல உட்காருங்கன்னு சொல்லி பிக் பாஸ் கூப்பிட,
வரியா? ஏப்பா பேச விட்டு போயிட்டா பார்த்தா.
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வச்சிட்டு இருந்தா எவனா கேப்பா?
லேகியம் விக்கிறனா?
ஆண்கள் வீட்டை ஆண்கள் தான் பாத்துக்கணும்.
என்னப்பா வாங்க போம்மா, என்னப்பா போம்மா.
பெண்கள் வீட்டை பெண்கள் தான் பாத்துக்கணும்.
சொன்னதுக்கு மேலே செய்யக்கூடாது, சொன்னது கீழே செய்யக்கூடாது, சொன்னது மட்டும்தான் செய்யணும்.
கிச்சன்ல யாரு சமைக்க முடியும், யாரு சமைக்க கூடாது.
கொஞ்சம் பொறு.
முன்னெல்லாம் எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது ஒன்னும் கண்டென்ட் கிடைக்காது. இதுல ஆம்பளைங்க தனியா பொம்பளைங்க தனியான்னு பிரிச்சு வச்சிட்டீங்க. முக்கியமான ஒரு கண்டென்ட்டே லவ் கண்டென்ட் தான், அது கூட தேராது போல இருக்கு.
ஏதேதோ பேசுறியா?
அவரவர் வீட்டோட விதிமுறைகளை தேர்வு செஞ்சு என்கிட்ட சொல்லணும்.
அதுக்கப்புறம் பாய்ஸ் கேங் ஒரு பக்கம், கேர்ள்ஸ் கேங் ஒரு பக்கம் போயிட்டு அவங்க ஏரியாக்குள்ள வர்றதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்னெல்லாம் போடலாம்னு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ பிக் பாஸ் பழைய சீசன்லாம் நிறைய அந்த வார்த்தையை வச்சு கலாய்ச்சிட்டம் போல இருக்கு. அதான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு.
கண்ணு டேய் மாமா பையல சௌக்கியமா? டேய் மாமா பையல,
உங்க எல்லா விதிமுறைகளையும் மாற்றி அமைக்கும் சக்தி.
டேய் என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
ஆண்கள் சைட்ல இருந்து மொத்தம் 3 கண்டிஷனு. கண்டிஷன் நம்பர் 1, ஸ்டோர் ரூமுக்குன்னு 2 பேரை போட்டிருப்போம். லேடிஸ் யாராவது வரணும்னா அவங்க கொடுக்குற டாஸ்க்கை பண்ணிட்டு வரலாம். கண்டிஷன் நம்பர் 2, இதுவே நாங்கள் டின்னர் லஞ்ச் எல்லாத்தையும் பண்ணிடுறோம். ஆனால் சாமான் கழுவுறதுல இருந்து கிளீனிங் வேலை வரைக்கும் யார் பண்ணோம் எப்போ பண்ணோம்னு சொல்லி நாங்கள் தான் டிசைட் பண்ணுவோம். கண்டிஷன் நம்பர் 3, கிச்சன்ல லேடிஸ் வேலை செஞ்சாலும் கூட அவங்களுக்கு தண்ணி வேணும்னா ஃபேட்மேனை தான் கேட்கணும். மொத்த தண்ணிக்கும் ஃபேட்மேன் தான் இன்சார்ஜ். அதுக்கு பதிலாக ஃபேட்மேன் லேடிஸ் இடத்துல எங்க வேணா போய் உட்காந்துக்கலாம்னு சொல்லி பர்மிஷன் கொடுக்கணும்.
ஐயா தண்ணி கேன் போட வந்தேன்.
அதே மாதிரி கேர்ள்ஸ் சைட்ல என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குன்னு கேட்க, பிக் பாஸ் நினைச்சா கன்ஃபெஷன் ரூமுக்கு எப்ப வேணா கூப்பிடலாம். ஆனா அவங்களா கன்ஃபெஷன் ரூம் போகணும்னு நினைச்சாதான் கேர்ள்ஸ் கேங் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதுக்கப்புறம் வெளிலே போகணும் உள்ளே போகணும் வெளிலே போகணும் உள்ளே போகணும் சொல்லி கட்சி வரைக்கும் என்ன சொல்ல வருதுன்னு அந்த பொண்ணு சொல்றது புரியல.
சரி, நீங்க போகலாம். புத்தகம் விரைவில் வரும்.
நீங்களும் பிசுங்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
சாயங்கால நேரத்திலே வெள்ளை சோஃபா ஓரத்திலே குசு குசுன்னு பெண்கள் எல்லாம் பேசிக்கொண்டிருக்க, ஏ இந்த பாய்ஸ்லாம் ரொம்ப யுனைடெடா இருக்காங்கடி, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே வர மாட்டேங்குது. ஆனா நம்ம கிட்ட பாரு யுனைட்டியே இல்ல, நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம், அது லீவும் தெரியும்.
யுனைடெடா ஒன்று செய்யறதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை பசங்க அளவுக்கு சொல்றேன்.
அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து 24 மணி நேரத்துல எவிக்ட் பண்ண வேண்டிய கண்டஸ்டன்ட் யாருன்னு சொல்லி நாமினேட் பண்ண சொன்னதும் மொத்தமா எல்லாரும் சேர்ந்து சாச்சனாவை சாச்சிட்டாங்க.
இந்த பிக் பாஸ் சீசன் 8 பெற்று உடனடியாக வெளியேற்றப்படுகிறார்.
என்ன பண்ணுவ?
Stay strong. I'll be missing you.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
24 மணி நேரத்துல அதிக பேர் உன் பேரை சொல்ல வச்சிருக்க.
True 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 true.
ஓ, அடிச்சே விட்டாங்களா?
என்னாச்சு?
இல்ல, அந்த சஞ்சனாவை எல்லாரும் டார்கெட் பண்ணிட்டாங்களா?
ஒரு கேம் அதுதான், யாராவது சொல்லி தானே ஆகணும்.
கார்னர் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப பேசுறானடா.
என்ன ஆளாளுக்கு ஒவ்வொரு முள்ள ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாருமே அம்புட்டு நல்லவங்களா? அடுத்ததாக கேப்டன்சிக்கான டாஸ்க்கு. ரெண்டு பக்கமும் நான் 8 8 சேர் வச்சிடுறேன். பாய்ஸ் ஒரு பக்கம், கேர்ள்ஸ் ஒரு பக்கம். லைனுக்குள்ள நில்லுங்கோ, பஸ் அடிச்சது குடுகுடுன்னு ஓடுங்கோ. சேர் கிடைக்கலையோ அவங்க அவுட்டு. அவங்க அடுத்த ரவுண்ட்ல யாரை வேணா பிடிச்சி மடக்கலாம். ஆனா பின்னாடி ஓடுறதோ அண்ட் பின்னாடி பிடிச்சி இழுக்கிறதோ கூடாது. இந்த இடத்துல இருந்து யாரை கேப்டன் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ பிளாக் பண்ணி நிறுத்திக்கலாம்.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
ஃபைனல் ரவுண்ட் தீபக் வர்சஸ் தர்ஷிகால அழகா தர்ஷிகா சைடுல பூந்து ஓடி கேப்டன்சி டாஸ்க வின் பண்ணிட்டாங்க.
இந்த பிக் பாஸ் சீசன் 8ஓட முதல் வார நாமினேஷன் ப்ராசஸ்.
யார் யாரை நாமினேட் பண்ணாங்கன்னு சொல்லி வளவலன்னு இழுக்காம சிம்பிளா இந்த டேபிள்ல போட்டிருக்கேன். இதுல யார் எந்த ரெண்டு பேரை நாமினேட் பண்ணாங்க அண்ட் கடைசியா யாரெல்லாம் நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்கன்றதும் தெளிவா சொல்லியிருக்கேன்.
மெதுவாக போகலாம் சாமி, அவசரம் இல்லை.
ஆமாம், நீங்கள் ஃபுல் வெயிட் போடுங்க, நாங்கள் தாங்குவோம்.
வெயிட் போட்டுங்க, நீங்கள் அதை யோசிக்க வேண்டாம். மெதுவாக போகலாம்.
இதுல இன்னொரு பக்கம் நைட்டு ஃபேட்மேனுக்கு உடம்பு சரியில்லாம மெடிக்கல் சென்டர்லாம் போயிட்டு வந்திருக்காரு. மனுஷன் ரெக்கவர் ஆகி கண்டினியூ பண்ணுவாரா இல்ல வீட்டுக்கு போயிடுவாரான்னு தெரியல. வெல், நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இந்த 6 நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்கவங்க யார் வெளியே போவாங்க, யார் ஃபர்ஸ்ட் சேவ் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்கன்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். Until then, see you, bye and take care.
I'm that bad type, make your mama sad type, make your girlfriend mad type, might seduce your dad type. I'm the bad guy.